ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை நேற்று இரவில் கனவில் இதையெல்லாம் சொல்லி உளறி கொட்டி கொண்டிருந்தார். அப்படி என்னப்பா அவர் கனவில் உளறினார் என்று கேட்கின்றாயா? உன்னிடம் உண்மையை சொல்லத்தான் வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. நேற்று இரவு கனவில் உன்னுடைய துணை உன் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்துள்ளார் என்பதைத்தான் உளறி கொட்டினார். உன்னுடன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், உன்னை எப்படியெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான் அவர் உளறிக்கொண்டே இருந்தார். அவர் மனதில் என்ன இருக்கின்றதோ அதைத்தான் அவர் வார்த்தைகளால் உளறுகின்றார். தங்கமே, அவர் உன் மீது அளவு கடந்த அன்பை வைத்துள்ளார். உன்னை அதீதமாக காதல் செய்கின்றார். அவர் மனது முழுவதும் நீ மட்டுமே இருக்கின்றாய். அவரை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் அவர் கண்கள் தேடுவது உன்னை மட்டும்தான். அவர் உன்னுடன் மட்டும்தான் வாழ நினைக்கின்றார். உன்னுடைய உறவு உன்னை விட்டு எங்குமே செல்லாது. உன்னுடைய உறவுக்கு நீதான் உயிர் என்று எனக்கு இப்பொழுது நன்றாக புரிந்துவிட்டது. அவர் உன்னுடன் வாழ பல கற்பனை கோட்டைகளை கட்டி வைத்துள்ளார். என் உறவுடன் நான் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவரை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், என்னை நம்பியவரை நான் நிச்சயமாக நன்றாக பார்த்து கொள்வேன் என்று எல்லாம் உளறிக் கொண்டிருந்தார். அவருடைய மனதில் நீ எந்த அளவுக்கு ஆழமாக இருந்தால் என்றால் அவர் மனதில் நினைப்பதை கனவின் மூலமாக வெளிப்படுத்துகின்றார். தங்கமே, நீ அவரின் மீது கொஞ்சம் கூட சந்தேகம் கொள்ளாதே. உன்னுடைய சந்தேகத்தாலேயே அவரை இப்பொழுது பிரிந்திருக்கின்றாய், சற்று சண்டைகள் போட்டிருக்கின்றாய். நீ அவர் மீது எந்த சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. அவர் பரிசுத்தமானவர். அவர் மனதில் நீ மட்டுமே இருக்கின்றாய். உன்னை தவிர அவருக்கு வேறு வாழ்க்கை கிடையாது என் தங்கமே. அதை நீதான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய துணையை வீணாக சந்தேகப்பட்டு வீணடிப்பது அவருடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையையும் சேர்த்துத்தான்.
நீ வாழவே கூடாது, நீங்கள் இருவரும் ஒன்றாக இணையவே கூடாது என்று பல நபர்கள் உன்னை சுற்றி வேஷம் போட்டு கொண்டு இருக்கின்றார்கள்.
உனக்கு முன்னால் நன்றாக பேசிவிட்டு உனக்கு பின்னால் நீ உன்னுடைய உறவுடன் ஒன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள்.
ஆனால் அவர்களின் முன்னால் நீயும் உன் துணையும் சந்தோஷமாக வாழப் போகின்றீர்கள்.
அதற்கு உன் அப்பா நானே உனக்கு நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து தருவேன். நீ அதுவரை சற்றும் கவலைப்படாமல் கலங்காமல் தைரியமாக இரு துணையே. உன் துணை நிச்சயமாக தானாகவே உன்னை தேடி வருவார். அவரிடம் மனம் விட்டு பேசு, உன் மனதில் உள்ளதை பேசு. நிச்சயம் அனைத்தும் சரியாகிவிடும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.